நீங்க சொசைட்டிக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அப்போ எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கணும்ல. ஏன் திமுக ஆட்சி காலத்துல ஒண்ணுமே நடக்கலையா?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சமூக போராளி அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்ப சில கருத்துக்களை சொல்லி மக்களை குழப்பிட்டு வரும் சூர்யா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் பெரும் உயிரிழப்பு அப்போ ஏன் வாய் திறக்காம இருந்தாரு? சூர்யா ஒரு உதவி பண்றாரு அப்படின்னா அதுல அரசியல் கருத்துக்களை புகுத்துறது. நேத்து நடந்த அகரம் 15ஆம் ஆண்டு கல்வி சார்ந்த நிகழ்ச்சிக்கு திமுக கூட்டணியில இருக்கிற கமல் அவர்களை கூப்பிட்டு இருக்கிறது, இடதுசாரி சிந்தனையாளர்களை மட்டுமே கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்தி இருக்கிறது. நடிகர் சூர்யா நேத்து நடத்தினது அகரம் 15ஆம் ஆண்டு கல்வி சார்ந்த நிகழ்ச்சியா இல்ல அரசியல் நிகழ்ச்சியா? கல்வி நிகழ்ச்சின்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் அரசியல் பேசுறீங்க? அரசியல் பேசுறீங்க அப்படின்னா போன அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் குரல் கொடுத்த நீங்க இப்பயும் கொடுக்கணும்ல, அப்ப ஒரு சார்பு நிலையா இருக்கீங்களா? திமுக ஆட்சி காலத்தில் மௌனம் சாதிக்கும் சூர்யா முக்கிய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்காமல் போனதன் பின்னணி என்ன என பார்க்கலாம். சூர்யா ஒரு உதவி பண்றாரு அப்படின்னா அதுல அரசியல் கருத்துக்களை புகுத்துறது. நேத்து நடந்த அகரம் 15ஆம் ஆண்டு கல்வி சார்ந்த நிகழ்ச்சிக்கு திமுக கூட்டணியில இருக்கிற கமல் அவர்களை கூப்பிட்டு இருக்கிறது, இடதுசாரி சிந்தனையாளர்களை மட்டுமே கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்தி இருக்கிறது. அந்த கருத்துக்களை மட்டுமே சொல்றது அப்படின்றது எந்த வகையில சரியா இருக்கும்? நீங்க என்ன அரசியல்வாதியா? நீங்க சொசைட்டிக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அப்போ எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கணும்ல. ஏன் திமுக ஆட்சி காலத்துல ஒண்ணுமே நடக்கலையா? எல்லாத்துக்கும் குரல் கொடுத்து கேள்வி கேட்டிருக்கணும்ல நீங்க அப்படின்னு நெட்டிசன்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க, விமர்சிச்சுட்டு வராங்க. தவெகவுக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸே அவங்க மாணவர்களுக்கு நடத்துற பாராட்டு விழாதான். ஆனா இப்போ நேத்து நடந்த அகரம் 15ஆம் ஆண்டு கல்வி சார்ந்த நிகழ்ச்சி தவெகவுக்கு மைனஸா மாறி இருக்கு. இதற்கு பின்னாலேயும் அரசியல் இருக்குமோ அப்படின்னு கேள்வி எழுப்பப்படுது. 2019 மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையையும் அதுல இடம்பெற்றிருந்த மும்மொழி கொள்கையையும் எதிர்த்து சூர்யா பல கேள்விகளை எழுப்பியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த சமயத்துல பாஜகவினர் வந்துட்டு சூர்யாவுக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு எதிர்கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பாஜக மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசனும் பதிலடி கொடுத்திருந்தாங்க சூர்யாக்கு. அதுக்கப்புறமா 2020 நீட் தேர்வு காரணமா 3 மாணவர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. நீட் போன்ற தேர்வுகள் மாணவர்களின் உயிரை மட்டும் பறிக்காமல் அவர்களின் கனவுகளையும் பறிக்கிறது.
கல்விக் கொள்கை என்பது மாநில உரிமை ஆக்கப்பட வேண்டும், அதுக்கு அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சூர்யா ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அகரம் அறக்கட்டளை மூலமா பல ஏழை எளிய மாணவர்களோட கல்வி கனவை நிறைவேற்றி வரும் சூர்யா அதே ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவ கனவை நசுக்கும் விதமாக நீட் தேர்வை எதிர்த்துட்டு வராரு. அப்படி இருக்கும்போது அதே நிலைமை தான் இன்னமும் தொடருது. திமுக ஆட்சி அப்படின்றதுனால வாய் திறக்க யோசிக்கிறாரா சூர்யா அப்படின்னு பல கேள்விகள் எழுந்துட்டு வருது. நீட் தேர்வு குறித்து சூர்யாவின் அறிக்கை வரம்பை தாண்டும் விதமா இருக்கு அப்படின்னு வினோஜ் பி செல்வம் பாஜக சார்பா நீட் தேர்வுகள் முடிவு வந்த பிறகு சூர்யா மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றினாரு. திரைக்கலைஞர் சூர்யாவை மிரட்டுறதுக்காக பாஜக இந்தமான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. இந்த செயலை பார்க்கும்போது அப்பட்டமான கோழைத்தனமா இருக்கு அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கே பாலகிருஷ்ணன் தெரிவிச்சிருந்தாரு. மத்திய அரசோட புதிய வேளாண் பட்ஜெட்டுக்கு எதிராக வெளியிடப்பட்ட அறிக்கைகளுக்கெல்லாம் ஆதரவு தெரிவித்த சூர்யா மத்திய அரசோட சட்ட திருத்த மசோதாவுக்கு சட்டம் என்பது கருத்து சுதந்திரத்தை காப்பதற்கு மட்டுமே, குரவலையை நெரிப்பதற்கு அல்ல அப்படின்னு சூர்யா தன்னோட ட்விட்டர் பக்கத்துல அவரோட எதிர்ப்பை பதிவு செஞ்சிருந்தாரு. ஜெய் பீம் படம் ரிலீஸ் ஆன டைம்ல பாஜகவினருக்கும் சூர்யாவுக்கும் ஏகப்பட்ட கருத்து மோதல் நிலவிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல ஜெய்பீம் படம் 5 லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகிறத விமர்சிச்சு எச் ராஜா அவரோட கருத்தை ட்விட்டர்ல பதிவு செய்யும் போது சில மணி நேரங்கள்லேயே அந்த பதிவுக்கு சூர்யா லைக் போட்டாரு. அந்த லைக் போட்ட விதம் வந்து பாஜகவினரை மேலும் கடுப்பேத்துச்சு. தமிழ்நாட்டுல கடந்த அதிமுக ஆட்சியில குற்றம், சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து சூர்யா குரல் கொடுத்துட்டு வந்தாரு. அந்த சமயத்துல நடந்த தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, பெனிக்ஸ் கொலை வழக்கு, பொள்ளாச்சி பாலியல் கொடூரம்னு நடந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் சூர்யா தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்தாரு. அப்ப திமுக இந்த சம்பந்தமா நிறைய போராட்டங்களை அறிவிக்கிறாங்க. திமுகவுடன் சூர்யாவும் சேர்ந்து எல்லா விஷயங்களுக்கும் கடும் கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்தாரு. சமூக போராளி அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்ப சில கருத்துக்களை சொல்லி மக்களை குழப்பிட்டு வரும் சூர்யா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் பெரும் உயிரிழப்பு அப்போ ஏன் வாய் திறக்காம இருந்தாரு அப்படின்னு நெட்டிசன்ஸ் எல்லாம் கேள்வி எழுப்பினாங்க. அதுக்கப்புறமா 4 நாள் கழிச்சு திமுகவுக்கு எதிரா நாசுக்கா ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. எதுக்கு எடுத்தாலும் சிங்கமாய் சீரும் சூர்யா விட்ட அறிக்கை திமுக மீது இருக்கும் பயத்தையே வெளிப்படுத்துகிறது என்று பேசப்பட்டது. அது மட்டுமல்லாமல் திமுக அரசை நேரடியாக எதிர்க்க முடியாமல் ஒரு திராணியற்ற நிலையில்தான் அந்த அறிக்கை இருப்பதாகவே சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்பட்டுச்சு. கடந்த சில ஆண்டுகளாகவே சூர்யாவோட எந்த படமும் ஓடல. தனக்கான விளம்பரத்தை தேடிக்கிறதுக்காக தான் சூர்யா இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் வெளியிடுறாரு. விநியோகஸ்தரோட ஆதரவும் இழந்துட்டாரு. சினிமால நம்மளோட நிலைமை என்ன ஆகுமோ அப்படின்னு பயந்துதான் மத்திய அரசை விமர்சிச்சு இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் விட்டு அவருக்கான விளம்பரத்தை தேடிக்கிறாரு அப்படின்னு பாஜகவினர் பல பேரு விமர்சிச்சுட்டு வந்தாங்க.
சூர்யாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குனாங்க. நேற்று நடைபெற்று முடிந்த அகரம் 15ஆம் ஆண்டு விழாவை தொடர்ந்து சூர்யாவை நெட்டிசன்கள் மறுபடியும் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சூர்யாவோட மௌனத்திற்கு காரணம் ஆளும் கட்சி திமுகவா என்று நெட்டிசன்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.